Hi friends, welcome back to my channel. மணிக்கணக்காக கிச்சன் ரூமில் நிற்காமல் அதே சமயத்தில் ரொம்ப யூஸ்ஃபுல்லான க்ளீனிங் டிப்ஸ் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக ஒரு அரை பக்கெட் அளவு கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் கால் டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம வினிகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோன்னா, நம்ம வீட்டில் பொதுவாக கால் மேட்டில் ரொம்ப அழுக்கு படிஞ்சிச்சுன்னா ஈஸியாக சுலபமான மெத்தடில் எப்படி க்ளீன் பண்ணணும்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வினிகரும் அதுக்கப்புறம் பேக்கிங் சோடா சேர்த்தாச்சு. இதில் வந்து நம்ம கால் மட்டை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி ஊற வச்சிடலாம். மெயின் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி எடுக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், நான் எந்த ஒரு டிட்டர்ஜென்ட் பவுட்ரு இல்லாமல் லிக்விடு இல்லாமல் அழகாக வந்து எப்படி சூப்பராக கரை போயிடுச்சு பார்த்திங்களா? ஸோ இப்போ இதை வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ இன்னொரு அரை பக்கெட் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம டிட்டர்ஜென்ட் பவுட்ரு போட்டுக்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து நம்ம கால் மட்டை போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்தோம்னா சூப்பராக அந்த கால் மட்டில் இருக்க கரையெல்லாம் பொங்குறது மட்டும் இல்லாமல் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ நம்ம பேக்கிங் சோடாவும் வினிகரும் போட்டு ஊற வச்சனால அதில் இருக்க வந்து பேட் பேக்டீரியாஸ்லாம் வந்து ரிமூவ் ஆகிறது மட்டும் இல்லாமல் அந்த பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சுலபமான மெத்தடில் இந்த மாதிரி கால் மட்டை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே லைக் கொடுங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா க்ளீனாக ஆகிடுச்சு. டிப் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக கொஞ்சமாக வந்து வினிகரை வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றிக்கலாம். அது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி மட்டும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து குட்டி பசங்களுக்கு வீட்டிலலாம் வந்து செவுத்துல இந்த மாதிரி கிறுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட் வச்சு தொடச்சிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். பாருங்கள், சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடுச்சு. அதே போல் இதே தண்ணியை வச்சு நம்ம வீட்டில் ஒரு சில வீட்டில் கண்ணாடி போடுற பழக்கம் இருக்கும். ஸோ அதுலேயுமே வந்து லைட்டாக ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இந்த பழைய கண்ணாடிகள்லாம் வந்து நாளடைவில் ஒரு மாதிரி மங்குன மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி கண்ணாடிகளுக்குமே இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி துடைக்கலாம். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் முகம் பார்க்கக்கூடிய அந்த கண்ணாடி அதுவுமே வந்து ரொம்ப வந்து நாளடைவில் ஒரு மாதிரி வந்து மங்கலாயிரும், ஃபேஸே வந்து சரியாக தெரியாது. பாருங்கள், சூப்பராக அழகாக க்ளீனாக இருக்க பாருங்கள். இதே போல் நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியுமே வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து பளிச்சுன்னு பள பளன்னு தெரியும் கண்ணாடி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜை வந்து எப்படி வந்து சூப்பராக வந்து பத்தே நிமிஷத்தில் வந்து க்ளீன் பண்ண வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்பொழுதுமே ஃப்ரிட்ஜு எடுத்ததுமே வந்து நம்ம லிக்விட் போட்டு துடைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு அதில் இருக்க அந்த ரேக்ஸ்லாம் வந்து தனியாக எடுத்துடலாம். அதுக்கப்புறம் வந்து அதில் இருக்க டஸ்ட் எல்லாமே வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரும் இல்லைனா வந்து காட்டன் துணியை வச்சு எல்லாமே வந்து நம்ம இந்த மாதிரி ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால நம்மளுக்கு க்ளீன் பண்ணுற வேலையுமே மிச்சமாகும். அதுக்கப்புறம் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம டிஷ்வாஷ் லிக்விடு சேர்த்துக்கலாம். ஸோ இது கூடவே கொஞ்சமாக வினிகர் மட்டும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஸோ இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட் வச்சு லைட்டாக வந்து டிப் பண்ணி டிப் பண்ணி வந்து நம்மளோட ஃப்ரிட்ஜில் ஃபுல்லாக வந்து நம்ம நல்லா வந்து தேய்ச்சி எடுக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க பேட் ஸ்மெல் போகிறது மட்டும் இல்லாமல் அங்கங்கே படிஞ்சிருக்க அந்த கரைகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணுறதுனால ஃப்ரிட்ஜுமே வந்து நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், ஒரு சில இடத்துல வந்து கருப்பு கருப்பாக படிஞ்சிருக்கும். இன்னும் ரொம்ப வந்து அழுக்கு படிஞ்ச ஃப்ரிட்ஜெல்லாம் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து ஒரு மாதிரி அந்த தண்ணி எல்லாமே வந்து ஒரு சில ஃப்ரிட்ஜெல்லாம் லீக் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி கரை படிஞ்சிருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து நம்ம ஃப்ரிட்ஜை வந்து குயிக்காக பத்து நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் friends. Tip number four friends, நம்ம கிச்சனோட பக்கத்தில் வந்து ஒரு சில மளிகை சாமான் பொருட்களாமே வச்சுருப்போம். ஸோ அது வந்து ரொம்ப ஆயில் கரை படிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆயில் கரை படிஞ்ச டப்பாவெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அதாவது கடுகு, சீரகம், அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு சில வந்து பருப்பு ஐட்டம் போட்டு வச்சுருக்க பாக்ஸ் ஆகட்டும், அது எல்லாமே தனியாக வேறு இதில் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பாக்ஸில் கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விட் வினிகரை சேர்த்து கொஞ்சம் நிறைய தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ இதில் வந்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி முங்க வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வந்து நல்லா ஊற வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சிங்க அப்படின்னா சூப்பராக பாருங்கள் எப்படி ஃபஸ்ட்டு இதுக்கு முன்னாடி வந்து ஒரு மாதிரி பிளாக் பிளாக்காக இருந்துச்சா, ஸோ அழகாக வந்து கரை எல்லாமே நீங்கி வந்துருச்சு பாருங்கள். இது வந்து எல்லா பாக்ஸஸ்க்குமே பண்ணலாம். ஈவன் பார்த்தீங்கன்னா கிச்சன் கவுண்டர் டாப் பக்கத்தில் இருக்க அந்த செல்ஃப் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஆயில் ப படிஞ்சிருக்கோம்ல, அது எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பூரியோ சப்பாத்தியோ ரொட்டியோ என்ன மீதமாயிடுச்சு அப்படின்னா ஸோ எடுத்து சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஹார்டாக இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி ஃப்ரெஷ்னஸாக ஆக்குறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஒரு இட்லி பாத்திரத்தில் கீழே தண்ணி ஊற்றிட்டு அந்த நம்ம இட்லி ஊற்றுவோம்ல அந்த ஒரு தட்டு மட்டும் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு தட்டை. அதுக்கு மேலே வந்து நம்ம இப்போ இந்த சப்பாத்தியை நம்ம வச்சிடலாம். ஸோ இது வச்சதுக்கப்புறம் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னாவே போதும். சூப்பராக பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக ஆயிரும். இது ஹார்டாக இருக்குல்ல, ஸோ நான் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உடனே எடுத்துடுறேன். ஒரு சில டைமில் வந்து நீங்கள் இட்லியெல்லாம் வேக வச்சிங்க அப்படின்னா இட்லி எடுத்ததுக்கப்புறம் அந்த இட்லி தட்டிலே பார்த்தீங்கன்னா மூடி அப்படியே வந்து அதாவது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டிங்க அந்த சூட்டில் கூடி நல்லா சாஃப்டாக வந்துடும் பாருங்கள். சூப்பராக சாஃப்டாக மடங்குது பார்த்தீங்களா. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதனால் வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக எப்படி செஞ்சால் எப்படி கிடைக்குமோ அதே போல் தான் இருக்கும்.
இதுவாக வந்து நம்ம மதியம் வடித்த சாப்பாடெலாம் மீதமாயிடுச்சு அப்படின்னா ஸோ நைட் டைமில் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த சாப்பாடை வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு இட்லி பாத்திரத்துக்குள்ளே நீங்கள் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து சூடாக கிடைக்கும். இது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் ஒரு சில டைமில் வந்து உருளைக்கிழங்கு ஆகட்டும், இல்லை வந்து நம்ம ஒரே டைமில் வந்து உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் முட்டை, ஒரு சில பீன்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து காய்கறிகள்லாம் வேக வைக்கிறதுக்கு கூட இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ ஒரு சில வீட்டில் மூணு தட்டுலாம் இருக்குது அப்படின்னா கீழே லேயரில் முட்டையும் மேலே வந்து உருளைக்கிழங்கு, அதுக்கு மேலே வந்து பீன்ஸ் கூடி நம்ம இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் நம்ம வந்து கேஸையும் மிச்சப்படுத்தலாம். அதே சமயத்தில் நம்மளுக்கு டைமே வந்து மிச்சமாகும். பாருங்கள், சூப்பராக வந்து சாதம் புதுசாக வடித்தா எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோக்கு மேலே லைக் கொடுங்க. புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். கண்டிப்பாக எல்லோரும் வீட்லேயும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாம்பார் வைக்கிறதுலேயே வந்து நிறைய டிப்ஸஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில டிப்ஸஸ்லாம் சொல்கிறேன். எப்பொழுதுமே வந்து சாம்பாருக்கெலாம் வந்து துவரம் பருப்பு வந்து முழுசாக யூஸ் பண்ணாமல் இது கூடவே கொஞ்சமாக வந்து சிறுபருப்பு போட்டு நம்ம செய்கிறனால சாம்பார் வந்து நீண்ட நேரத்துக்கு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே போல் ஒரு சிலருக்கு வந்து நிறைய பேர் வீட்டில் இருக்க பிரச்சனை என்னென்னா அந்த வாயு தொல்லை தான். எப்பொழுதுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி பருப்பெல்லாம் வேக வைக்கிறீங்க அப்படின்னா குக்கரை வந்து ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து தனியாக ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பாரை வந்து வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னா வாயு தொல்லை இருக்காது. கண்டிப்பாக இதையுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம சாம்பார்லாம் வந்து வேக வச்சுட்டு கொஞ்சம் காரம் ஜாஸ்தி ஆகிடுச்சினாலும் சரி, புளிப்பு ஜாஸ்தி ஆகிடுச்சினாலும் சரி, கொஞ்சமாக வந்து இந்த சாம்பார் கொதிக்கும் போது நம்ம காய் சேர்ப்போம்ல, ஸோ அப்போ வந்து உருளைக்கிழங்கு சேர்த்திங்க அப்படின்னா அந்த உப்பு, அதாவது உப்பு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுனாலும் அழகாக சூப்பராக பார்த்திங்கன்னா உப்புனுடைய அளவு கம்மியாயிரும். அதே போல் நம்ம வைக்கக்கூடிய சாம்பார் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக லாஸ்ட்டாக இந்த மாதிரி நெய்யோ பட்டரோ சேர்த்து நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் செவன் ஃப்ரெண்ட்ஸ், இது gas saving tips, time saving tips கூட சொல்லலாம். நம்ம ஒரு சில டைமில் வந்து அடுப்பில் வந்து பாத்திரம் வந்து நம்ம கழுகிட்டதுக்கப்புறம் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ இப்போ அந்த சமயத்தில் என்ன ஆகும்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் வடிகிற வரைக்கும் நம்ம கேஸ் அடுப்பு ஆன்லேயே இருக்கும். ஸோ நீங்கள் எப்பவுமே வந்து கேஸ் அடுப்பு மேலே பாத்திரத்தை வச்சதுமே இந்த மாதிரி தனியாக இந்த காட்டன் துணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி தொடச்சி விட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, நம்மளுக்கு பார்த்திங்கன்னா கேஸுமே மிச்சப்படுத்தலாம். ஏன்னா அந்த தண்ணி வடிகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். இன்னொன்று ஒன்று, நம்ம டைமுமே மிச்சப்படுத்தலாம். டக்குன்னு பார்த்திங்கன்னா குயிக்காக சமைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. டிப் நம்பர் எயிட் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வைக்கக்கூடிய குழம்பு உப்பு காரம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக வந்து இதில் நம்ம சப்பாத்தி மாவு இருந்துச்சுன்னா லைட்டாக உருண்டை பிடிச்சி அதில் ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கும் போது போட்டிங்கன்னாவே போதும். ஸோ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி விட்டு அதுக்கப்புறம் தனியாக எடுத்து போட்டிங்கன்னா அந்த குழம்புல இருக்கக்கூடிய உப்பு காரம் ஆகட்டும் சுலபமாக சட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாவை இழுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதனால நம்ம வைக்கக்கூடிய குழம்புல உப்புமா சரி காரமும் சரி அதிகமாக ஆகாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அர்ஜென்ட்டாக சமைச்சிட்டு இருப்போம். ஒரு சில டைமில் ஃபங்க்ஷன் டைமில் நம்ம அதிகமாக சமைச்சாலும் சரி அதிகமாகிடுச்சுன்னா நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து, இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் பார்க்க நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.